அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயத்தையல் நல்லால் தகை சேர் நயனக் கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் கண்டிலேலல்லால் ஓர் தஞ்சமுமே. ஜெய்வராகி. உலகெங்கும் வாழக்கூடிய அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். உலகெங்கும் வாழக்கூடிய அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகினுடைய பக்தர்கள் அனைவருக்கும் என் இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகிழ்கிறேன். கடந்த கால கசப்பான அனுபவங்களை விடுத்து பிறக்கின்ற தை திருநாள், தை பிறந்தால் வழி பிறக்கும். அப்படி நம்முடைய பக்தருடைய வாழ்விலே அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியினுடைய பேரருளால் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் யாவும் ஈடேறவும், உங்களுடைய இல்லத்திலேயும் மனத்திலேயும் மகிழ்ச்சி பெருகவும், உங்களுடைய வாழ்வில் என்றும் பேரானந்தம் நிலைத்திடவும் அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகினுடைய பாதம் தொட்டு உங்களை ஆசீர்வதித்து மகிழ்கிறேன். நம்முடைய வாராகி பக்தர்கள் அனைவருடைய வாழ்விலும் எல்லாவித நலன்களும் வளங்களும் பெற வேண்டி அடியேன் பிரார்த்தனை செய்து கொண்டு, நம்முடைய வாராகி பக்தர்கள் ஆள்போல் தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வேண்டுமென வாழ்த்தி மகிழ்கிறேன். ஜெய்வராகி.